நாளே நீ அழுது சரியான காரியம் தான் ஆனால் ஒரு தேவ திட்டத்தை நீ அழுது கொண்டிருக்கிற இடம் சரியல்ல நீ அழுது கொண்டிருக்கிற முறை சரியல்ல நீ கேட்கிற விண்ணப்பம் சரியல்ல இப்பொழுது ஒரு நாள் தெளிவடைந்து சீலோவிலே அழுது கொண்டிருந்தவள் இப்பொழுது எழுந்து சமூகத்தில் வந்து அழத்து வாங்குகிறாள் முதல்ல பொசிஷனை மாத்திரா எங்க இருந்து அழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறாள் யாருக்கு முன்பாக அழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறாள் இத்தனை வருஷம் அண்ணாலே ஆமேன் இத்தனை வருஷம் நீ அழுதோ ஏன் உனக்கு பலம் கிடைக்கவில்லை என்றால் முதல்ல நீ அழுகிற இடம் சரி கிடையாது நீ இருந்த அழுகிற இடத்தை முதல்ல மாற்றுவோம் பொசிஷனை மாத்து இந்த காரியத்திற்காக நீ அழ வேண்டிய ஒரே ஒரு இடம் உண்டு என்றால் அது தேவ சமூகத்தில் மட்டும்தான் இந்த சமூகத்தை விட்டு வேற எங்கே போய் அழுகிறாத நான் அழுகிற இடம் சரியானதா இருக்கணும் என் பலவீனம் அதிகமாக இடத்தில் நான் அழக்கூடாது என் வேதனை அதிகமாகிற இடத்தில் அழக்கூடாது சீலோவாவில் அழும் போது அண்ணாலின் கண்ணீர் குறையவில்லை அண்ணாலின் கண்ணீர் இன்னும் அதிகமாகி கொண்டுதான் இருந்தது ஆனால் சமூகத்தில் வந்து அழுத போது அத்தனை கண்ணீரை ஒரே நாள் தொடங்கினார்